வணக்கம், welcome to Tiruchendur Sundar. இன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் மற்றும் ஃபாலோவர்ஸ் வந்து என்னென்ன கேள்விகள் கேட்க போறாங்கன்னு சொல்லிட்டு தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு காலர் லைனில் வராங்க, என்ன சொன்னாங்கன்னு சொல்லி கேட்போம்.
வணக்கங்க. பேசுகிறேங்க.
எங்கேருந்து பேசுறீங்க சார்? உங்கள் பேர் என்ன சார்?
கோயம்புத்தூர் சார்.
சொல்லுங்கள், உங்கள் பேர் சார்?
விக்ரம்ங்க.
சொல்லுங்கள் மித்ரன் சார், சொல்லுங்கள் சார்.
சார் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், சொல்லுங்கள் சார்.
சார் இப்போ நம்ம வந்து ஆன்லைனில் புக் பண்ணுறது தரிசன டிக்கெட் புக் பண்ணால் டேரெக்டாக உள்ளே போய் பார்த்துக்கலாமா, லைன் நிற்கணுமாங்க சார்?
ஆன்லைனில் இது அபிஷேக தரிசனம் சொல்கிறீங்களா?
அபிஷேக தரிசனம், வேறு ஏதாவது அலங்கார தரிசனம் அந்த மாதிரி சார்.
அபிஷேக தரிசனம் மட்டும் தான் சார் ஆன்லைனில். அது டேரெக்டாக நீங்கள் போய் உள்ள உட்காந்து தரிசனம் பண்ணி பார்க்கலாம். மற்றபடி எதுவுமே நீங்கள் க்யூவில் தான் போகணும்.
ஓ அப்படிங்களா?
மற்ற டிக்கெட், மற்ற அபிஷேக தரிசனம் புக் பண்ணால் டேரெக்டாக நீங்கள் போய் உட்காந்து பார்க்கலாம் சாமி. அது ஆமாம், என்ன டைமாக இப்போ காலையில் 6 மணினா உங்களுக்கு நீங்கள் ஏர்லி மார்னிங் ஒரு 5 மணிக்கு போயிடணும் சண்முக விலாசத்துக்கு.
ஓ எவ்வளோ வருதுங்க சார் ஒரு டிக்கெட்டுங்க சார்?
ஈவினிங் 7 மணி அபிஷேகம் புக் பண்ணுறீங்கன்னா ஈவினிங் ஒரு 6 o'clock போல் வந்து தரிசனத்துக்கு போயிடணும். நீங்கள் போயிடணும் அங்கே டிக்கெட்டை கொண்டு. அது
மத்தியானம் அபிஷேகம் கிடையாதுங்க.
மத்தியானம் சார் 10 மணி அபிஷேகம் உண்டு. அது கோயிலில் தான் மேக்ஸிமம் டிக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அது ஆன்லைனில் மேக்ஸிமம் ஸ்லாட் இருக்காது உங்களுக்கு. காலையில் 10 மணிக்கு நடக்கும்.
ஓ அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஓ 10 மணிக்கு. ஓகே ஓகேங்க.
10 மணி நடக்குன்னா அது அன்னைக்கு டேட்டில் தான் சார் கிடைக்கும். ப்ரீ புக்கிங்லாம் இருக்காது உங்களுக்கு. இப்போ நீங்கள் நாளைக்கு நீங்கள் தரிசனம் பண்ண போகிறீங்கன்னா நாளைக்கு காலையில் தான் அது கிடைக்கும் உங்களுக்கு.
ஓ
ஒரு 5 மணி.
வாங்க அந்த
ஆமாம், காலையில் 5 மணிக்கு போய் கேட்கணும் நீங்கள்.
அங்கே போய் 5 மணிக்கு போய் கியூ நிற்கணும்.
ஆமாம் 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 ஆமாம், அது சண்முக விலாசத்தில்.
ஒரு டிக்கெட்டுக்கு எத்தனை பேர்? ஒரு டிக்கெட்டுக்கு எத்தனை பேருங்க சார்?
ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு பர்சன், ஒரு பர்சன் தான் சார், ஒரு பர்சன்.
ஒரு பர்சன் தான்.
ஆமாம், 10 வயசு கீழே உள்ள குழந்தைனா கூட்டு போகலாம், அவங்களுக்கு டிக்கெட் கிடையாது, நோ சார்ஜஸ்.
ஒரு டிக்கெட் என்ன ரேட்டு வருதுங்க சார்?
நார்மல் டேஸ்னால் 500 ரூபா சார், ஃபெஸ்டிவல் டேஸ்னால் 2000 ரூபா.
ஆ.
இப்போ ஒரு காலம் லைனில் வராங்க, என்ன சொல்லலாம் சொல்லி கேட்போம். குட் மார்னிங், வணக்கம், சொல்லுங்கள்.
ஹலோ. சார் கேட்கவே முடியல சார் கால்ல.
சொல்லுங்கள் மேடம்.
சார் ஒன்றும் இல்லை, இது பாப்பாக்கு வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு திருச்செந்தூர் வரோம் சார். எந்த டேஸில் வந்தால் கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும் சார் கொஞ்சம்?
எங்கேருந்து பேசுகிறீங்க மேடம் நீங்கள்?
நாங்கள் சென்னையிலேருந்து கால் பண்ணுறோம் சார்.
மொட்டை அடிக்கிற என்ன இந்த வாரம் க்ரௌடு நார்மலாக தான் மேடம் இருக்கும்.
நார்மலாக தான் இருக்குங்களா? ஃப்ரைடே அப்போ வரலாங்களா?
ஆமாம்,
நாங்கள் தேர்ஸ்டே இங்கேருந்து கிளம்புனோம்னா எங்களுக்கு ஒன் டே ஆகிடும் ரீச் ஆகிறதுக்கு. ஃப்ரைடே மார்னிங் அந்த மாதிரி பார்த்தா கரெக்டாக இருக்குங்களா?
ஃப்ரைடே வரலாம் வரலாம். அப்படியே லைனில் இருங்க, நான் செக் பண்ணுறேன்.
ஆ
நான் ஃப்ரைடே ஃப்ரீயாக தான் மேடம் இருக்கும், வரலாம் மேடம்.
ஓகே சார். இப்போது மொட்டை அடிக்கிறது வந்து எந்த டைமிங் சார் ஓப்பனில் இருக்கும் அங்கே நம்ம மார்னிங் வந்தோம்னா?
Early morning 4 o'clock open பண்ணிடுவாங்க மேடம். அப்புறம் ஈவினிங் 7 o'clock வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
Okay sir.
Early morning 4 o'clock,
7 early morning 4 o'clock.
4 o'clock.
சரிங்க sir. Okay sir.
Evening வந்து 7 o'clock close பண்ணிடுவாங்க.
7 o'clock close பண்ணிடுவாங்க. ஓகே சார். அது ஒன்று. இன்னொன்று, நம்மளுக்கு ஏதாவது இங்கே திருச்செந்தூர் என்ன சேவை மாதிரி இருக்கா சார்? லைக் நம்ம கோயில் சாமி கிட்ட வந்து பார்க்குற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கா? இல்லை நம்ம இந்த 100 ருபீஸ் டிக்கெட் மட்டும் தான் அவைலபிலிட்டிங்களா சார்?
100 ருபீஸு. நீங்கள் உங்கள் குழந்தைக்கு என்ன வயசாகுது மேடம்?
அவளுக்கு இப்போ 2 ஆகுது சார்.
2னா நார்மலாக க்யூவில் தான் வரணும். இப்போ ஒரு வயசுனா சீனியர் சிட்டிசன்ஸ் க்யூ வழியாக போகலாம். இதில் வந்தீங்கன்னாலும் 2 மணி நேரத்தில் தரிசனம் பண்ணிடலாம்.
ம்.
2லேருந்து 3, அதிகபட்சம் 3 மணி நேரம் ஆகும், அவ்வளோதான்.
ம் ம். ஓகே சார், ஓகேங்க.
அவ்வளோ நேரம் கூட ஆகாது வெள்ளிக்கிழமை.
ம், மேக்ஸிமம் கொஞ்சம் நம்ம ஒரு 4:30 ஏர்லி மார்னிங் போனோம்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருக்கும்.
நீங்கள் ஏர்லி மார்னிங். ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் போய் மொட்டை அடிச்சுட்டு, நீங்கள் பாப்பாவுக்கு மொட்டை அடிச்சுட்டு நீங்கள் போகிறதுனா டைம் போகிறீங்கன்னா எப்படினாலும் வந்து ப்ரிப்பேர் போகிறதுக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். 8-9 மணிக்கு மேலே நீங்கள் உள்ளே போகிறீங்கன்னா ஒரு 11-12 மணிக்குள்ள வந்துடும். இல்லை என்னோட சேனல்லே வந்து ஹோட்டல் செந்தூரான்னு சொல்லி போட்டிருப்பேன்.
ம்.
அப்புறம் இன்னொரு நான் ரெகுலர் அப்புறம் ரமேஷ் ஐயர்னு ஒரு ஹோட்டல் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள் ஆன்லைனில்.
ஆ. ஆ. சரி சார், ஓகே சார். ம்.
Okay madam. இப்போ ஒரு காலர் லைனில் வர்றாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க சொல்லி கேட்போம். சார் குட் மார்னிங், வணக்கம். சொல்லுங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்க சார்?
சார் வேணாம் சார், நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன் சார்.
உங்கள் பேர் சார்?
சார் சார் கேக்குதா?
ஆ கேட்குது சார்.
நாகேந்திரன் நாகேந்திரன்.
சொல்லுங்கள் நாகேந்திரன் சார், என்ன தகவல் சார்?
சார், நான் நாளைக்கு திருச்செந்தூர் வர பிளான், வீட்டு பசங்க மொட்டை எடுக்கிறதுக்காக.
ம்.
நாளைக்கு காலைல கிளம்பி ஈவினிங் கோயில் ஃப்ரீயா இருக்குமா சார்? ஒரு 2, 3 மணி 3 மணிக்கெல்லாம் கோயில்.
நாளைக்கு ஈவினிங் ஃப்ரீயாக தான், ஈவினிங் ஃப்ரீயாக தான் சார் இருக்கும். நாளைக்கு ஈவினிங்னா நாளைக்கு நைட்டு பௌர்ணமி, கரெக்டாக சொல்ல முடியாது கூட்டம் இருக்குமா இல்லைன்னு சொல்லி.
எப்பயுமே ஈவினிங் தான் சாமி. ஆ சரி.
ஏன்னா லாஸ்ட்டு கடந்த ஒரு 2-3 பௌர்ணமிக்கெல்லாம் அந்தளவுக்கு க்ரௌடு கிடையாது.
ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
ம். அப்படி நீங்கள் தரிசனம் பண்ண வர மாதிரி இருந்தாலும் ஒரு 2 மணிக்கு உள்ளே போகிற மாதிரி பிளான் பண்ணுவாங்க.
சார் 2 மணிக்குள்ள வர மாதிரி சரிங்க சார்.
ஆமாம், மதியம் 2 மணிக்கு தரிசனம் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணுவோம். மதியம் காலையில் கிளம்பி வந்து கரெக்டாக மொட்டையை போட்டு.
மொத்தம் எப்போ?
ஏன்னா ஈவினிங் மேலே க்ரௌடு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது நாளைக்கு பௌர்ணமினால.
ஆ.
இப்போ ஒரு காலர் லைனில் வர்றாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க சொல்லி கேட்போம்.
ஹலோ, வணக்கம் சார்.
குட் மார்னிங் சார், வணக்கம். சொல்லுங்கள் சார்,
சொல்லுங்க சார். இல்லை, ஒய்ஃபுக்கு பிறந்த நாள் வருது 25ஆம் தேதி.
எங்கேருந்து பேசுகிறீங்க சார் நீங்கள்? உங்கள் பேர்?
நான் இப்போ ஃபாரின்ல இருக்கேன்.
ஆ சரிங்க சார்.
இல்லை, அவங்க பிறந்த நாள் வருது, அதான் அர்ச்சனை பண்ணணும் திருச்செந்தூர்ல.
Okay okay. 20ஆம் தேதி ரிமைண்ட் பண்ணுங்க சார் எனக்கு. இந்த டைம்லேயே கால் பண்ணுங்க.
ஆ சரி.
அதாவது 20ஆம் தேதினா ஞாயிற்றுக்கிழமை எல்லாமே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை நான் இருக்க மாட்டேன், அவைலபிள் இருக்க மாட்டேன் எப்பயுமே இந்த டைமில் கால்.
சரிங்க சார், சரிங்க சார்.
பார்த்துக்கோங்க.
நான் இப்போ இடையில ஊருக்கு போயிட்டு வந்துட்டு வந்தேன். திருச்செந்தூர் வந்துட்டு தான் வந்தோம்.
சரிங்க சார், சரிங்க சார்.
சரிங்க சார். சார் சரி, உங்க நம்பருக்கு கால் பண்ணுறேன். 20ஆம் தேதி கால் பண்ணுறேன் சார்.
ஆ சரிங்க சார், ஓகே சார், நல்லது சார். இப்போ ஒரு காலர் லைனில் வர்றாங்க, என்ன சொல்கிறாங்க சொல்லி கேட்போம். ஹலோ,
ஹலோ சார், பெங்களூர்லேருந்து ஃபோன் பண்ணுறோம். ரூபேஷ் பேர்.
சொல்லுங்கள் ரூபேஷ் சார், என்ன இன்ஃபர்மேஷன் வேணும் சார்?
சார், நெக்ஸ்ட் வீக் நாங்கள் ஒரு 20 பேர் வரோம்.
ஓகே.
இந்த நியர்பை டெம்பிளுக்கு நியர்பை காட்டேஜஸ் எல்லாம் பார்த்தோம் உங்கள் வீடியோவில்.
Temple nearby cottages.
அது செந்தில் ஆண்டவர் காட்டேஜ் இந்த மாதிரி இது பார்த்தோம். நீங்கள் வீடியோ போட்டிருந்தீங்க ஒன் இயர் பேக்.
ஆமாம் சார், அது கிடைக்காது சார் உங்களுக்கு. அப்போ வந்து 20 பேர் ட்ரை பண்ணி பாருங்கள். அது கோவிலில் வந்து தான், ஆன்லைன் புக்கிங் கிடையாது. நீங்கள் கோயிலில் வந்து தான் புக் பண்ணணும்.
ஓ, ஆஃப்லைன் புக்கிங் தான். நேரில் வந்து புக் பண்ணுங்களா சார்?
ஆஃப்லைன் நேரில் வந்து புக் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதான் ஆன்லைன்.
அது கன்ஃபார்மாக இருக்கணும், அவைலபிள் இருக்கணும்னு சொல்ல முடியாது. என்ன என்ன கிழமை வர்றீங்க?
திங்கக்கிழமை சார், அடுத்த வாரம் திங்கக்கிழமை வரோம்.
திங்கக்கிழமைனா பாசிபிலிட்டிஸ் இருக்கு, செக் பண்ணி பாருங்கள். 20 பேருக்குன்னா கிடைக்காது சார்.
அது ஆன்லைனில் இல்லை.
ஒரு ரூம் இல்லை 2 ரூம் வேணால் கிடைக்கும் உங்களுக்கு கோவிலுக்குள்ளனா.
கிடைக்காதுங்களா?
ஏன்னா ஒரு ரூமில் 4 பேர்
அப்படிங்களா?
ஸ்டே பண்ணிக்கலாம். அடல்ட், ஆமாம், செக் பண்ணி பாருங்கள்.
மேக்ஸிமம் அந்த மாதிரி.
கஷ்டம் தான் கிடைக்கிறது.
சரி சரி.
ஒரு ரூம் வேணால் கிடைக்கிறது பாசிபிலிட்டிஸ் ஒன்று. திங்கக்கிழமைனா க்ரௌடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம், ஆஃப்லைன் தான், ஆஃப்லைன் தான்.
அது ஆஃப்லைன் தான், முன்னாடி வந்து புக் பண்ணுவோம்.
இது கோயிலோட தேவஸ்தான ரூம்ஸ் தான் வந்து ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். அது கோயிலோட சைட்டில் போனீங்களே தெரியும்.
சரி சரி, அதான் அந்த நம்பர் போட்டு. Okay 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 sir. Okay, thank you sir.
Okay sir, fine sir. மீண்டும் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நாளை காலை 10 மணிக்கு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய கோட்டை சுந்தர்.